தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. திமுக தலைவரும் முதல்வருமான mk.Stalin 72வது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு இன்று காலை சென்னை ஆழ்வார்பேட்டை வீட்டிலிருந்து புறப்பட்டு மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் காலை 8 மணி அளவில் மலர் வளையம் வைத்து வணங்கினார். அந்த வகையில் தொடர்ந்து அவர் கலைஞரின் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்துகிறார். பின்னர் 8:30 மணியளவில் சென்னை வேப்பேரி பெரியார் திடல் சென்று பெரியார் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். தொடர்ந்து கலைஞரின் கோபாலபுரம் இல்லம் சென்று அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். தனது தாயார் தாயலம்மாவிடம் வாழ்த்து பெறுகிறார். மேலும் கலைஞரின் CID colony இல்லம் சென்று பேராசிரியர் இல்லத்திற்கு சென்று அவர்களது படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். பின்னர் வீடு திரும்பும் மு.க. ஸ்டாலினுக்கு குடும்பத்தினர் வாழ்த்து தெரிவிக்கின்றனர். அவர்களுடன் கேக் வெட்டி பிறந்த நாளை அவர் கொண்டாடுகிறார். காலை 9 மணி அளவில் சென்னை அண்ணா அறிவாலயம் வரும் முதலமைச்சர் mk.Stalin தொண்டர்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெறுகிறார். இதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என சென்னைக்கு திரண்டு வர தொடங்கியுள்ளனர். மேலும் லட்சக்கணக்கானோர் சென்னை அண்ணா அறிவாலயம் வரவுள்ளதால் சென்னை போலீஸ் கமிஷனர் அருண், கூடுதல் கமிஷனர் கண்ணன், இணை கமிஷனர் CP சக்கரவர்த்தி ஆகியோரது தலைமையில் முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கூட்டத்தை ஒழுங்குபடுத்தும் வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவராக சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து தெரிவிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் முதலமைச்சர் mk.Stalin பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளனர். மேலும் சுமார் ஒரு மாத காலத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட திமுகவினர் முடிவு செய்துள்ளனர். இதற்கான ஏற்பாடுகள் தமிழகம் முழுவதும் திமுகவினர் சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் இதையெல்லாம் தாண்டி சென்னை ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் அவருடைய அண்ணனான முன்னாள் மத்திய அமைச்சருமான mk.Alagiri சந்தித்து பேசியுள்ளது திமுக தொண்டர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது கடந்த சில ஆண்டுகளாகவே முதலமைச்சர் mk.Stalin அவர்களுக்கும் அவருடைய சகோதரர் மு.க. அழகிரிக்கும் இடையே முரண்பாடு காரணமாக பேச்சுவார்த்தை இல்லாமலே இருந்து வந்தார்கள். கருணாநிதியுடன் இருக்கும் போதே திமுக கட்சியை விட்டும் குடும்பத்தை விட்டே ஒதுக்கி வைக்கப்பட்டார் mk.Alagiri. இந்த நிலையில்தான் பல ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணன் மு.க. அழகிரியும் தம்பி mk Stalin வீட்டிற்கே சென்று சந்தித்திருப்பது அவர்களுக்கு இடையான மனக்கசப்பை நீக்கி உள்ளதாகவே திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக தமிழக அரசியலில் திமுகவின் தென்மண்டல தலைமை கோலோச்சி வந்த mk.Alagiri திமுகவின் அசைக்க முடியாத சக்தியாக வலம் வந்தார். அரசியல் மனக்கசப்பால் ஸ்டாலினுக்கும் மு.க. அழகிரிக்கும் பெரும் பகை மூண்டது. இதனால் கருணாநிதி உயிருடன் இருக்கும் போதே mk.Alagiri ஒதுக்கி வைக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் சில வருடங்களுக்கு பிறகு மெல்ல மெல்ல இதயங்கள் இனிக்க ஆரம்பித்தன. இந்த நிலையில் mk.Alagiri தனது தம்பி மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்துள்ளார். அழகிரி மீண்டும் திமுக கட்சிக்குள் வந்து அரசியல் பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தென் மாவட்டங்களில் திமுகவை வலுப்படுத்த திட்டமிட்டிருப்பதாகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவின் அரசியல் பிரவேசத்தை mk.Alagiri எடுக்க உள்ளதாகவும் தென் மாவட்டங்களில் திமுக கட்சியின் மேலும் வலுப்படுத்த mk.Alagiri களமிறங்குவார் என கூறப்படுவதால் உடன்பிறப்புகள் உற்சாகமடைந்துள்ளனர். இந்த நிலையில்தான் mk.Alagiri திமுகவில் இணைவது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.